மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க உயர்கல்வித்துறையில் கல்லூரி கல்வி இயக்ககத்தின் சார்பில் இன்றைக்கு முப்பெரும் விழா திறந்தவெளி பல்கலைக்கழக விழா அரங்கில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐயன் வள்ளுவன் சிலை திறந்து இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு வெள்ளி விழா. சிலை நிறுவப்பட்ட வெள்ளி விழாவை வள்ளுவருக்கு புகழ் சேர்க்க, வள்ளுவத்திற்கு புகழ் சேர்க்க, மொழிக்கு பெருமை சேர்க்க தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்த அரிய முடிவு மாவட்டங்கள் தோறும் வள்ளுவருடைய படம், அவருடைய ரீம், குறும்படம் போன்ற போட்டிகளை நடத்தி அதன் மூலம் வள்ளுவரையும் வள்ளுவத்தையும் தமிழின் பெருமையை தமிழ்நாடு முழுவதும் பரப்பிட நினைத்தார் முதலமைச்சர் அவர்கள். அதை ஒட்டி வெள்ளி விழா கொண்டாடுகிற இந்த ஆண்டில் மாணவ மாணவிகளுக்கான போட்டிகளை மாவட்டங்கள் தோறும் நடத்த கல்லூரி கல்வி இயக்கத்திற்கு உயர்கல்விக்கு உத்தரவிட்டார். தேர்வு செய்யப்பட்ட கன்னியாகுமரி மாவட்ட மாணவ மாணவியர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கே சான்றிதழ் பரிசுகளை வழங்கி பெருமை சேர்த்தார். மீதம் இருக்கிற முப்பத்தி ஏழு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் முன்னூற்றி முப்பத்தி மூன்று பேர். அவர்களுக்கு மூன்று பரிசுகள். முதல் பரிசு மூவாயிரத்தி ஐநூறு, இரண்டாம் பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறு, முதல் மூன்றாம் பரிசு ஆயிரத்தி ஐநூறு வீதம் இன்றைக்கு முன்னூற்றி முப்பத்தி மூணு நபர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இதன் மூலம் ஒரு மொழியின் பெருமையை, இனத்தின் கலாச்சாரத்தை உலக பொதுமறை யாத்து தந்த வள்ளுவருக்கு பெருமை சேர்க்கிற காரியத்தை செய்து முடிப்பதற்கு உயர்கல்வித்துறைக்கு வாய்ப்பு வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வந்திருந்த அனைத்து மாணவர்களும் பெற்றோர்களோடு பேராசிரியர்களோடு அந்த சான்றிதழ்களையும் பரிசு தொகையும் பெற்று சென்றது மனமகிழ்வை தருகிறது. அதோடு பணிபுரிகிற பேராசிரியர்கள், அணு அலுவலர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டுமேயானால் கல்லூரி முதல்வர், துறைத் தலைவர், மண்டல இணை இயக்குனர், இயக்குனர் என்று எல்லா நிலையிலும் ஒப்புதல் பெற்று சில பல நாட்கள் அலைந்துதான் அந்த ஒப்புதல் சான்றிதழ் பெற்று வெளிநாடு செல்ல இதுவரை இருந்த நிலை. எதிலும் எளிமைப்படுத்த வேண்டும், அது மாணவர்கள் பேராசிரியர்களுக்கு பயன்பெற வேண்டும் என்று எண்ணி அவ்வப்போது ஆலோசனை வழங்குகிற முதலமைச்சர்கள் தந்த யோசனை இணையவழி மூலம் அவர்களுக்கு அந்த தடையில்லா சான்றிதழ் அனுப்புவதற்கான ஒப்புகை சான்றிதழ் வழங்க வேண்டும் என அதற்கான துவக்கத்தையும் இன்றைக்கு நாங்கள் இங்கு துவங்கி இருக்கிறோம். ஆக இனி காலதாமதம் இல்லாமல், யார் யாரையும் தேடாமல், மன உளைச்சல் அடையாமல் உரிய வகையில் அவர்கள் வெளிநாடு செல்வதற்கான வழிவகையை எளிய முறையில் செய்து தந்திருக்கிறார் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
அரசு பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்கள், அலுவலர்கள் இறந்தால் கருணை அடிப்படையில் அவர்கள் குடும்பம் நிற்கதியாக நிற்கக்கூடாது என்று தமிழகத்தில் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் என்ற திட்டத்தை துவக்கி தந்த தலைவர் நினைவில் வாழுகிற அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இடைப்பட்ட ஆட்சியாளர்களால் சில ஆண்டுகள் அது நிறுத்தப்பட்டது. மீண்டும் தமிழக முதல்வராக கலைஞர் பொறுப்பேற்ற உடன் போட்ட உத்தரவு கருணை அடிப்படையில் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் வழங்கப்படும் என்ற அந்த ஆணையை பிறப்பித்து ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அலுவலகத்தை சார்ந்த குடும்ப வாரிசுகள் அந்த பலன்களை பெறுகிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு சுமார் ஏழு பேருக்கு மேலாக கருணை அடிப்படையிலும் பணி நியமன சான்றிதழை அந்த வாரிசுகளுக்கு வழங்கியிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நிகழ்வையும் நாடி துடிப்பறிந்து அதனுடைய தேவையறிந்து உயர்கல்வியை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல எங்களை உந்து சக்தியாக இருந்து இயக்குகிற முதலமைச்சருக்கு பாராட்டுகளை, வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆனா இந்த என்இபி வந்து நம்ம ஹையர் எஜுகேஷன்ல எத்தகைய ஒரு இம்பா ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்துது? சிஎம் கிட்ட நம்ம ஆல்ரெடி இதை பத்தி நம்ம ஏதாவது சொல்லியிருக்கீங்களா எப்படிங்க?
தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறீர்களா என்ற வார்த்தையை விட அவ்வப்போது நடக்கிற நிகழ்வுகளை எங்களுக்கு சொல்லிய வண்ணம் அந்த துறையை கூர்திட்டு கொண்டிருக்கிறார். அனைத்தும் அறிந்தவர் அவர். இருக்கிற மாநிலங்களில் எதிர்க்கட்சிகள் ஆளுகிற, அரசியல் பேசுவதாக கருதிவிடக்கூடாது, எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள் அனைத்தும் இந்த U G C two thousand twenty five புதிய வரைவு கொள்கையை எதிர்க்கிறது. முதலில் தீர்மானம் நிறைவேற்றியது தமிழ்நாடு, அதை தொடர்ந்து கேரளா, இன்னும் பல மாநிலங்கள் அதற்கான எதிர்ப்பு அலைகளை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட நாங்கள் சொல்லுவதை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் என்ற மிரட்டல் துணையில் மத்திய அமைச்சர் பேசியிருக்கிறார். இந்த மிரட்டல் எல்லாம் கல்வித்துறைக்கும் மாணவர்கள் வளர்ச்சிக்கும் பயன் தராது. நாங்கள் உங்களிடம் கடனாக பெறவில்லை, நாங்கள் உங்களிடம் பிச்சை கேட்கவில்லை, எங்களுக்குரிய உரிமையை, எங்களுக்குரிய உணர்வை தாய் என்று கேட்கிற பொழுது அதை ஏகடியம் பேசுகிறார்கள் அமைச்சர் என்று சொன்னால் தமிழ் உணர்வை, தமிழ் மொழி கல்வியை பாதிக்கடைய செய்கிற ஒன்றிய அரசுடைய செயல் மாணவர் நலனுக்கு எதிரானது. மாணவர்கள் கொந்தளித்த நிலையில் இருக்கிறார்கள். தமிழகத்தின் தன்னிலையை காட்ட வரும் என்று முதலமைச்சர் எச்சரிப்பது ஒரு நாகரிகமான அளவுகோல் என்பதை ஒன்றிய அரசு புரிந்து உரிய வழியில் விரைந்து நிதியை ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா அடுத்து நம்ம என்ன கவர்மெண்ட் என்ன டிசிஷன் எடுக்க போறோம் அதை பத்தி என்ன ஏதாவது?
அதற்கான செயல்பாடுகளை முதலமைச்சர் தீவிர ஆலோசனையில் இருக்கிறார். அதற்கான வழிவகைகளை காணுவார். எல்லாவற்றிற்கும் தமிழ்நாடு தான் இதுவரை இந்தியாவில் முதல் ஒரு ஒரு வெளிச்சத்தை தந்த மாநிலமாக இருக்கிறது. துவக்கத்தில் இது முடியுமா என்று தான் கேட்பார்கள். ஆனால் முடித்த நாடு தமிழ்நாடு. அது இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, பல்வேறு சமச்சீர் கல்வி திட்ட பாட வகுப்பு நடத்த வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுத்ததாக இருந்தாலும் சரி, பல மாநிலங்களுக்கு முன் உதாரணமான முன்மாதிரியான தீர்ப்பை பெற்று தந்த தமிழ்நாடு இதிலும் பெறும் என்ற நம்பிக்கை உண்டு. எனவே முதல்வர் சொல்வதை போல் நிதிக்காக மண்டியிட மாட்டோம். தன்மானத்தோடு தமிழகத்தை உயர்கல்வியில் உயர்த்தி செல்வோம். நன்றி, வணக்கம்.